வள வள வளன்னு கட்டி
இது மாதிரி எடுத்துக்கோமா அப்போ அந்த.
Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். ஸோ ஏப்ரல் 25 வந்து என்னோட பர்த்டே போச்சுங்க. ஸோ என் பர்த்டேக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 வருஷம் கழிச்சு எங்கள் மாமியார் வந்து சென்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அடிக்கடி வரணும்னு ஆசை இருக்குதான். ஆனால் எங்கள் மாமனார் வந்து அப்படி தனியாக விட்டுட்டு வர முடியாது. கூடவே இருந்து கண்ணும் கருத்துமாக அவரை பார்த்துக்கணும். ஸோ அதனால எங்கள் அத்தைனால டக்குன்னு நினச்ச மாதிரிலாம் சென்னைக்கு வந்துட முடியாது. ஸோ என்னோட பர்த்டேக்கு வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி சரி ஓகே நம்ம இன்னைக்கு சென்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே எங்கள் நாத்தனார் பையனையும் அப்படியே எங்கள் சொந்தக்கார பையனையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க 2 பேருக்குமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து அவங்க மாமா வீட்டுக்கு வர்றது. அதுவும் எங்களுக்கு கல்யாணம் ஆன இந்த 8 வருஷத்துல இப்படி சேர்ந்தப்பல ஒரு 4 நாள்லாம் எங்க மாமியார் இருந்ததே கிடையாது. வருவாங்க, அன்னைக்கு ஈவினிங்கே வந்து கிளம்பிடுவாங்க பார்த்துட்டு. ஸோ அவங்க இருந்த அந்த 4 நாள்ல நாங்க என்னெல்லாம் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிற வீடியோ தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. இனிமே பர்த்டேக்கெல்லாம் கேக்லாம் எனக்கு யாரும் வெட்டக்கூடாது அப்படின்னு வீட்டுல சொல்லியிருந்தேன். அந்த நேரத்துக்கு என்னோட ஹஸ்பண்ட் சரி சரின்னு தலையாட்டிட்டு கரெக்டா பாத்தீங்கன்னா எங்க அக்கா கிட்ட சொல்லி எங்க அக்கா கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஐயோ ஏன்பா அப்படின்னு சொன்னாலும் யாருமே கேட்கல. சரி ஓகே நமக்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க, அத்தை வேற இருக்காங்க, அதனால சரி ஓகே அவங்க சந்தோஷத்துக்காக வந்து அன்னைக்கு நான் கேக் கட் பண்ணேன். அத்தை வெள்ளிக்கிழமை வந்ததுனால வெஜிடேரியன் தான் பண்ணேன். ஸோ அன்னைக்கு வந்து வத்த குழம்பு அந்த மாதிரி காய்கறி தான் பண்ணிட்டேன். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, அவிச்ச முட்டை, மீன் குழம்பு, ரசம், அப்புறம் வறுத்த மீன், சுட சுட சாதம்னு சொல்லி ஒரு நான்வெஜ் மீலா வந்து செஞ்சுட்டேன். நம்மள நிறைய பேருக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஹேண்ட்பேக் போட ரொம்பவே பிடிக்கும். ஸோ எனக்கும் அப்படிதான், எனக்கு ஹேண்ட்பேக்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ என்னோட இந்த பர்த்டேக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து ஹேண்ட்பேக்கை கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா என்னோட நேம் அதில் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கும். இந்த மாதிரியான கஸ்டமைஸ் ஹேண்ட்பேக் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வெப்சைட்ல பார்த்து வச்சிருந்தேன். ஸோ இந்த வருஷம் பர்த்டேக்கு என்ன வேணும் கிஃப்ட் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஹேண்ட்பேக் தான் வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதனால வந்து கஸ்டமைஸ் பண்ண இந்த ஹேண்ட்பேக் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த பேக் வந்து லெதர் மெட்டீரியல் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஜீன் மெட்டீரியல், ஒரு ஃபேப்ரிக் மெட்டீரியல்ல பண்ணுது. வீடியோல பார்க்கும்போது இதோட சைஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி இது சச் அ பிக் சைஸுங்க. ஆமா, நாங்கள் நிறைய டிராவல் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி தான் அது வாங்கினேன். அண்ட் அப்படியே இந்த ஒரு ஹேண்ட்பேக்குமே எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஹேண்ட்பேக் நான் எங்கே வாங்கினேன், எவ்வளோ கொடுத்து வாங்கினேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இன்க்ளூட் பண்ணுறேன். அண்ட் இந்த கிளச் பேக் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் எனக்காக திருச்சிலேருந்து வாங்கிட்டு வந்தது. எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. எப்படி இதெல்லாம் எனக்கு செலக்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னு எனக்கே தெரியல. ஆக்சுவலி இந்த மாதிரி பேக்லாம் நான் பெருசாக ப்ரிஃபர் பண்ணதே கிடையாது, இது வரைக்கும் வாங்கினதுமே கிடையாது. ஆனால் என்னவோ தெரியல, எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த இந்த வந்து பர்டிகுலர் கிளச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரீசெண்டாக போன ஒரு ரிசப்ஷனுக்கு கூட இந்த கிளச்சை நான் கொண்டு போயிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸுக்கு. நெக்ஸ்ட் வந்து எங்கள் அக்கா இந்த ஒரு யூனிக்கான ஒரு ஒரு மிரர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன இவ புதுசாக கண்ணாடிலாம் கிஃப்ட் பண்ணியிருக்காளே, அதுவும் இல்லாமல் இந்த கண்ணாடி சுற்றி லைட் எல்லாம் எரியும் போல இருக்கு, ஸோ நம்ம ஃபேஸ் இன்னும் நல்லா பிரைட்டாக தெரியும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு வந்து ஷாக்கிங். அங்கே வந்து அந்த மிரருக்குள்ளே என்னோட ஃபோட்டோலாம் கொலாஜ் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மிரர் ஃப்ரேம் வந்துட்டு ரெண்டு விதமாக ஃபங்க்ஷன் ஆகுதுங்க. ஒன்று வந்து இது அடாப்டர் மூலியமாகவும் ஃபங்க்ஷன் ஆகும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி இருக்கு. நம்ம வந்து 3 பேட்டரியை போட்டாலும் நமக்கு வந்து இது ஃபங்க்ஷன் ஆகும். இந்த ஃப்ரேம் வைக்கிற இடத்துல வந்து பவர் சப்ளை இல்லைனாலும் நம்மளால பேட்டரி மூலியமாகவும் இதை ஃபங்க்ஷன் பண்ண முடியும். இந்த மிரர் ஃப்ரேம் வந்து எங்கள் மாமா தான் எனக்காக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிரர் ஃப்ரேம் பண்ணி அதில் உங்கள் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ இல்லை உங்கள் ஒய்ஃபோட ஃபோட்டோ இல்லை உங்கள் ஃபேமிலியோட ஃபோட்டோவே கொலாஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை யாருக்காவது இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் ஸ்க்ரீனில் எங்கள் மாமாவோட நம்பரை நான் ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஃபோட்டோ மகுமே எங்கள் அக்கா தான் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. நான், என் ஃப்ரெண்டு, எங்கள் அக்கா 3 பேருமே இந்த கார்டிலியா க்ரூஸில் நாங்கள் இருந்தப்போ எடுத்த ஃபோட்டோ இது. இந்த தங்க சிலை விநாயகர் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் கூட வந்த எங்கள் சொந்தக்கார பையன் தன்வந்த் அவர் தான் எனக்காக கிஃப்ட் பண்ணாரு. தங்கத்தில் அப்படியே தக தகன்னு ஜொலிக்கிற விநாயகருக்கு மேலும் அழகு சேர்க்கிற மாதிரி அப்படியே அவரை சுத்தி அந்த அகல் விளக்கு ஒளியில வந்து இன்னும் தெய்வீகமா காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கெல்லாம் வெளியே போறதுக்காக வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ தான். இந்த சல்வார் வந்து என்னோட ஃப்ரெண்டு திவ்யா என் பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஃப்ரண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பேர்ல் எல்லாம் வச்சு வந்து சூப்பரா இருந்துச்சு. இந்த கலரு ரொம்ப நல்லா இருந்தது. யூஸ்வலா நான் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாலாம் போட மாட்டேன். கையில எனக்கு கொஞ்சம் ஃபிட்டிங்கா இருக்கிற மாதிரி தான் போட பிடிக்கும். ஆனா இது மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணாம போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அடுத்த நாளே போட்டுக்கிட்டேன். இப்போ நாங்கள் கேளம்பாக்கம் வரைக்கும் போகிறோம். சரி போகிறதுக்கு முன்னாடி லஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். இப்போலாம் ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு போனாலே வந்து எனக்குன்னு நான் வந்து தனியாக ஆர்டர் பண்ணிக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Because என்னாலே ஃபுல்லாக ஆர்டர் பண்ணதை சாப்பிட முடியாது. அதே போல் பசங்களும் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே அப்படியே மிச்சம் வச்சிருவாங்க. எதுக்கு தனியாக ஆர்டர் பண்ணி அதுக்கு எதுக்கு தனியாக நம்ம காசையும் வேஸ்ட் பண்ணி ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பசங்க சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்லி அப்படியே வச்சிருவாங்க பாருங்க. அதை தான் இப்போல்லாம் நான் சாப்பிட்றேன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்ல இருக்கிற காசா கிராண்ட் சன் சிட்டி ப்ராஜெக்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து Sundance 360 degree digital universe dome இருக்கு. எங்கள் மாமியார் பசங்களோட வராங்கன்னு தெரிஞ்சதுமே சென்னையில் எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்படி ஒரு இடம் இருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போகிறது. இந்த 20 மினிட் ஷோக்கு வந்து இப்போ ஹெட்டுக்கு 149 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கிட்ஸுக்குமே அந்த அமௌண்ட்டு தான் சார்ஜ் பண்ணுறாங்க. செருப்பு எல்லாமே வெளியே கழட்டி வச்சிட சொல்லிட்டாங்க. அந்த கழட்டினா கொஞ்ச நேரத்தில் வெயிலில் அப்படியே காலெல்லாம் சுட்டுடுச்சு. ஐயோ 20 நிமிஷம் எப்படிடா உள்ள இருக்கிறதுன்னு பயந்தேன். ஆனால் உள்ளக்க நல்லா ஏசிலாம் போட்டு நல்லா சில்லுன்னு வச்சிருந்தாங்க.
சென்னையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு தான் எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு. எல்லாருக்குமே வந்து டிக்கெட் புக் பண்ணும்போது டைமிங் ஸ்லாட்டு கொடுத்துருவாங்க. அந்த டைம் ஸ்லாட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ளே இருக்க முடியும். அந்த 20 மினிட்ஸுக்கு பசங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. சம்மரில் அடிக்கிற வெயிலில் இந்த பசங்களை எங்கடா வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போய் சுற்றுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஆப்டாக இருக்கும். 20 மினிட்ஸ் எப்படி பத்தோன்னு நினச்சேன். பட் ஆனால் இந்த 360 டிகிரி இந்த வீடியோ மூவ் ஆகுறதுனால 20 நிமிஷம் தான் நம்ம கண்ணுக்கு நல்லது அப்படின்னு தான் நினச்சி அவங்க அந்த டைம் வச்சிருப்பாங்க போல இருக்கு.
எலிஃபென்ட் பாரு, எலிஃபென்ட் எலிஃபென்ட்.
சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் குழந்தைங்களே முடிஞ்சால் டைம் இருந்தால் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ரொம்பவே பசங்களுக்கு பிடிக்கும், என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த முட்டுக்காடு தாங்க வந்திருக்கோம். நான் எங்கள் பையன் வயசில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் என் பையனை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கேன். இதுதான் என்னோட செகண்ட் டைம் அங்கே நான் போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீன்ஸ் க்ரூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஈவெண்ட்ஸு, வெட்டிங், பர்த்டே அந்த மாதிரி எல்லாமே இங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க. நாங்கள் போன அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணுக்கு பர்த்டே அங்கே செலிப்ரேட் பண்ணாங்க. இவங்களுக்கு தனியாக ஒரு வெப்சைட் இருக்குங்க. அங்கே நம்ம போயிட்டு நம்ம புக்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த புக்கிங் ஐடியா நம்ம காமிச்சதுக்கு அப்புறமா ஒரு டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. அது வந்துட்டு ஃபுட்டுக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போர்டிங் டைம் வந்ததும் உள்ள விடுறாங்க. உள்ள போனதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்டி பண்ணலாம், பர்த்டே இல்லை ஒரு ஈவெண்ட் அந்த மாதிரி பண்ற அளவுக்கு நல்லாவே ஸ்பேஷியஸாக தான் இருந்தது. நம்ம சென்ட்ரா சேர்லையும் உட்காரலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சைடில் சீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியே நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். அண்ட் welcome ட்ரிங்காக வந்து ஒரு ஆரஞ்சு ஜூஸுமே சர்வ் பண்ணாங்க. அப்புறம் ஆதித்யா சேனல்ல இருந்து ஒரு விஜேவையும் அங்கே வர வச்சிருந்தாங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கப்பிள்ஸ் எல்லாம் கூப்பிட்டு குட்டி குட்டியா கேம்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. குழந்தைங்களோட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணி காமெடி பண்ணாங்க. ரொம்ப நல்லா போச்சு அந்த செஷன்லாம்.
பிரதர், ஸ்டேஜ் இந்த பக்கம். ஓகே, இங்க இரு, இங்க இரு, இங்க இரு. டான்ஸ் இங்க, இங்க ஸ்டாண்ட், இங்க, இங்க வாங்க. ஐயோ, இவனுக்கு புரியுமா? டேய் தம்பியா தங்கச்சியாடா நீ? அக்கா ஆ ஆடிட்டு தான் இருக்கானா? நாங்க இப்ப மியூசிக் போட போறோம், எல்லாரும் ஆட போறீங்க, ஓகேவா?
பேசி நடிக்கிற, நான் அதே ரூல்ஸ் ரோட்ல பேசினா ஏன்டா வந்து கொலைகிற?
சாங் நிற்கும் போது அப்படியே இருக்கணும். கண்ணாடி போடுறது, இந்த மூக்கு சொறிறதெல்லாம் பண்ணக்கூடாது. சொரிஞ்சிங்கன்னா அவுட் ஆயிடுவீங்க, ஓகேவா?
முட்டி செத்து போச்சு. பாப்பா சொன்னா என்ன?
அசையாம இருக்கவங்க தான் வின்னு, அசைஞ்சாலும் அவுட்டு. அடிச்சிங்களா இல்லையா? நீங்க அவுட்டு, அவ்வளோ அசைச்சிட்டீங்க. எங்க ஏய், இந்த சிலை எங்க பார்த்த மாதிரி இருக்கு? எலிசபெத் ராணியா நீங்க?
கீழே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அந்த கேம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் மேலே வந்துட்டோம். ஏன்னா அந்த சன்செட்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பசங்க மட்டும் கீழே மேலேன்னு அப்படியே போயிட்டு போயிட்டு வந்தாங்க. நாங்கள் அப்படியே மேலே செட்டில் ஆகிட்டோம். இதில் ட்ராவல் பண்ண பர் பர்சனுக்கு வந்து 999 சார்ஜ் பண்ணுறாங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே அதே தான் 999 சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கையில் இந்த டோக்கன் மாதிரி கொடுத்தாங்க பாருங்க. அது நம்ம அங்கே கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஒரு மீல் பாக்ஸ் மாதிரி ஒன்று வருது. இது மீல் கிடையாது, ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதில் வந்து ஒரு லேஸ் சிப்ஸ் இருந்துச்சு, அப்புறம் இந்த ஒரு கேக் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்லைஸ் பிரெட் வச்சிருந்தாங்க சாண்ட்விச் மாதிரி. அப்புறம் வந்து சமோசா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு கிட்கேட்ல சாக்லேட் கொடுத்துருந்தாங்க. அந்த சாண்ட்விச் தவிர அந்த சமோசா தவிர எல்லாமே நல்லா டேஸ்டா இருந்தது. கேக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருக்கிற சென்னை சில்க்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு அத்தை வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அதே போல் குட்டீஸ்லாம் வேற வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தன்வந்துக்கு தான் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்தோம். அவர் வந்து ட்ரையல் ரூம் போக ரொம்ப கூச்சப்பட்டார். சீக்கிரமாக ரொம்ப டைம் எடுக்கும் அங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஷர்ட் மேலேயே போட்டு பார்த்துட்டாங்க. ஸோ அவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் குட்டீஸோட செக்ஷன் போயிருந்தோம். எப்பவுமே சென்னை சில்கில் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ட்ரெஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்க. நான் எப்பவுமே ரெகுலராக நகுலனுக்கு வந்து அங்கே போய் வாங்குவேன். அதாவது ஒரே கலரில் ஒரே டிசைனில் வந்து with sleeve and without sleeve அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்போ கொடுப்பாங்க. இந்த காம்போல வந்துட்டு வித் ஸ்லீவோட அதுக்கான ட்ரௌசரும் இருக்கும் அண்ட் ஸ்லீவ்லெஸ் அதுக்கான ட்ரௌசரும். ஸோ வந்து 2 டிஷர்ட் 2 ட்ரௌசர் வந்து 445க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் யாராவது நியர்பை இருக்கீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சைஸ் வைஸாக இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அத்தையோட அங்கே போகிறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி தான் நான் வந்து நகுலனுக்காக அங்கே சம்மருக்காக இந்த ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு போக வந்தேன். ஸோ அங்கே போயிட்டு என் நாத்தனார் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது நகுலன் என்ன பண்ணிட்டா எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால அவருக்குமே அங்கே திரும்ப ஒரு 3 ட்ரெஸ்ஸை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே இந்த மாதிரி ட்ரெஸ் காம்போ மட்டும் இல்லாமல் 240க்கு 260க்குலாம் வந்து ரொம்ப சூப்பராக நம்ம வெளியெல்லாம் போட்டுட்டு போகிற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் அங்கே இருக்குது பாய்ஸ்க்கு. நீங்கள் போனீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. எப்பவுமே சென்னை சில்க்குனாலே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படி தான் நான் நினைப்பேன். நான் அதை எப்பவுமே ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் என்னவோ தெரியல, இந்த விஜயநகரில் இருக்கிற இந்த சென்னை சில்கில் வந்து 250க்கு 240க்கெல்லாம் பசங்களுக்கு நல்லா வெளியே போட்டுட்டு போகிற மாதிரியான ட்ரெஸ்லாம் அங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளாவே நகுலனுக்கு வந்து இந்த மாதிரி தரையில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கான இந்த ஒரு டேபிள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். டக்குன்னு அங்கே போனதுமே இது கண்ணில் பட்டுச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கிட்டேன். அப்படியே நாத்தனார் பையனுக்கும் வேணும்னு எங்கள் அத்தை சொன்னதுனால அவருக்குமே ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. சிம்பிளாக வெளியே போகிற மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சிம்பிளாலாம் கிடையாது, நல்லா சூப்பராகவே வாங்கலாத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே வந்து பேக் செக்ஷன் இருந்தது, அங்கே தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். இது வந்து கைண்ட் ஆஃப் மஸ்டர்ட் இல்லைன்னா ஒரு ப்ரௌன் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர் தான். மொத்தம் 3 ஜிப்பு இருக்கிற மாதிரி வாங்கி கொடுத்தோம். ரொம்ப பிடிச்சிருந்தது அத்தைக்கு.
வேற ஏதாவது கேளுங்க அத்தை, வேற ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். வெயிலுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால எனக்கு ரெண்டு ரெண்டு காட்டன் சாரி மட்டும் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டெல்லாம் இல்லை, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து காட்டன் செக்ஷன் போயிருந்தேன். நானே தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த செக்ஷன் போறேன். காட்டனுக்குன்னு ஒரு தனி இடத்தையே அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க. சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த காட்டன் சாரி எல்லாம்.
சந்தியா, இதை பாரு.
இங்க வா, பாரும்மா ஒன்று.
சந்தியா.
இங்க பாருங்க, எங்க மாமியாருக்கு எடுத்திருக்கேன். இந்த கலர் தான் அத்தை, இது நல்லா இருக்கும். அது பாருங்க, இது நல்லா இருக்கும்.
பார்டர்லாம் இருக்குது, வேண்டாம்.
இது பார்டர் வேண்டாமா உங்களுக்கு?
வேண்டாம் வேண்டாம், சாதாரண மாதிரி.
சரி.
இதை பாரு,
நல்லா இருக்கு அத்தை,
இது பாரு, இல்லை இது பாரு.
சூப்பரா இருக்கு அத்தை, எடுத்துருங்க அத்தை.
ம்.
சூப்பரா இருக்கு. பிளாக் பிளவுஸ் போட்டு, எல்லோ பிளாக் இல்ல எல்லோ போட்டுட்டாமா?
எல்லோ கலர்
உங்ககிட்ட எல்லோ பிளவுஸ் சூப்பரா இருக்கும். அந்த எல்லோ பிளவுஸ் போட்டு கட்டினீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. இன்னொன்னு எடுத்துக்கோங்க அத்தை, எடுத்துக்கோங்க அத்தை.
போதும் விடு, போதும்.
எப்பயாதான் எடுக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு அழகா இருக்கும்.
ம், சரி, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு,
ம்.
நல்லா இருக்கா அத்தை?
நல்லா இருக்கு.
ஆனா நீங்க கட்டி நான் பார்த்ததே இல்ல அத்தை. காட்டன்
காட்டன் கட்ட மாட்டேன், வெயில் தாங்க முடியாது.
வள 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 வளன்னு கட்டிட்டு இருக்கீங்க.
இந்த மாதிரி தான் கட்டுவேன். எனக்கு வீட்டில் ஆ இல்லை, வேண்டாம்.
இது மாதிரி எடுத்துக்கோமா அப்போ. அந்த மாதிரியும் எடுத்துக்கோ.
இந்த மாதிரி நிறையா இருக்குது.
இன்னும் ஒன்று எடுத்துக்கோ.
நான் கட்டி கட்டி அழுத்து போட்டேன்.
சரிம்மா, இன்னும் ஒன்று எடுத்துருமா.
வீட்டில் தானே இருக்கேன்.
இன்னொன்னு எடுத்துக்கிறீங்களா அத்தை?
காட்டன்னா பரவாயில்ல.
இன்னொன்று எடுத்துரு.
அத்தை இன்னொன்னு எடுத்துக்கிறீங்களா? இந்த பக்கம் வந்து பார்த்து
நான் வண்டி வரலையா?
அத்தை ப்ளூலாம் கட்டுவீங்களா அத்தை?
ம்
ப்ளூ
ம். ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா அத்தை? இதுக்கு வந்து பிளாக் பிளவுஸ் போடுங்க, சூப்பரா இருக்கும்.
ம்.
ம்.
சூப்பரா இருக்கு அத்தை.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத்தைக்கு வேண்டியதெல்லாம் கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து நான் அவரும் வாங்கி கொடுத்தது. ஸோ அத்தைக்கு வந்து இன்னும் வேறு ஏதாவது வேணுமான்னு கேட்டு அவங்க வந்து இல்லைம்மா ஐயோ நிறைய வாங்கிட்டீங்க போதும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் அங்கே ஷாப்பிங்கை முடிச்சுட்டு நேராக பில்லிங் செக்ஷன் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா என் பையன் எப்பவும் போல கரெக்டாக அந்த பில்லிங் செக்ஷன் பக்கத்தில் தான் இந்த டாய்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. அவன் நின்று அடம் பிடிச்சி கதறி அவனுக்கு ஒரு டாய், என் நாத்தனார் பையனுக்கு ஒரு டாய்ன்னு சொல்லி அதை வாங்கி பில்லு போட வச்சுட்டாங்க.
அத்தை கிளம்புற அன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ப்ரான் மசாலா செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து கீ ரைஸ் பண்ணியிருந்தேன். ரசத்துக்காக கொஞ்சமாக சாதமே வடித்து வச்சுருந்தேன். அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா பசங்க இது வரைக்கும் பீச்சே பார்த்ததில்லை, என் நாத்தனார் பசங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. மொத்த தமிழ்நாடுமே சென்னை மெரினால இருக்கிற மாதிரி இடமே இல்லை. டிராஃபிக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு வீட்டுக்கு நாங்கள் வர்றதுக்கு. அந்த டிராஃபிக்கை முடிச்சு கார் பார்க்கிங்குமே இல்லை. அதே எங்கள் அத்தையனால வந்து மண்ணுலேருந்து பீச் வரைக்கும் வந்து நடக்கவே முடியல. எனக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக இந்த ஹார்ஸ் ரைடிங், பக்கத்தில் இருந்த அந்த குட்டி குட்டி ராட்டனவங்க, அப்புறம் டிராம்போலின், இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து விளையாட வச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். 4 நாள் எப்படி போச்சுன்னே தெரியலைங்க. நல்லபடியாக வந்து அத்தை வந்து இருந்ததுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். திரும்பவும் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி மேலே விழி வச்சு தான் காத்திருக்கணும் அந்த மாதிரி தான். ஏன்னா ரொம்ப ரேர் அத்தை வர்றதெல்லாம். அதான் நான் சொன்ன மாதிரி எங்கள் மாமனாரை வந்து அப்படி தனியாக விட்டுட்டு அவங்களால வரவே முடியாது. ஸோ அதனால தான் வந்து என் பர்த்டே முன்னிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அது போதும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்தியா கேஃபேல உங்க எல்லாரும் வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.